நண்பர்களே வணக்கம். மனசு சரியில்லைன்னு மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறேன். எனக்கு நிறைய பாசம் வச்சவங்க எல்லாம் என்னை கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி யூடியூப்கார அங்கிளும் கழட்டி விட்றாரு. வாட்ச் அவரெல்லாம் குறையுது, வியூஸ் எல்லாம் குறையுது. ஏன் இந்த மாதிரி பண்ணுற? அவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னா யூடியூப்கார அங்கிள் நீங்களுமா இப்படி பண்ணுறீங்க? என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ச் அவர் அப்படியே குறைச்சிட்டிங்களே, ரொம்ப குறைச்சிட்டிங்களே தலைவரே. மாரியம்மா, நீங்கள் அவங்கள சொல்லி போய் சொல்லு, என் மேலே பாசமாக இருந்தவங்களே என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க, நீயாவது சொல்லு. இந்த யூடியூப்பில் வியூவர்ஸும் போயிடுச்சு, வாட்ச் அவரும் போயிடுச்சு. மாரியம்மா, நீ யூடியூப்கார அங்கிளுக்கு போய் சொல்லு, கனவுல போய் மிரட்டு, சரியா? ஓகே, பாய். கணபதி வணக்கம். யூடியூப்பில் வாட்ச் அவர் வியூவர்ஸ் எல்லாம் குறைச்சி விட்டாரு அந்த யூடியூப்கார அங்கிள். அங்கிள்னு தெரியல, அண்ணான்னு தெரியல, மாமான்னு தெரியல. நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் சாமி. போய் சொல்லு சாமி நீயாவது. ரொம்ப டென்ஷனாக இருக்குது சாமி. அது இல்லாமல் எனக்கு ரொம்ப நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. எனக்கு பிடிச்சவங்க தான், வேறு யாரும் இல்லை. அனைவரும் நான் சொல்லலை, எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தர் என்னை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறோம்? சரி விடுங்க, போகட்டும், என்னமோ நடக்க நடக்கட்டும். இல்லை அந்த கணேசா பண்ணாலும் சரி. பாரு, தூங்குறாரு நிம்மதியாக.